நாடு முழுவதும் இன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது கோவை மாநகர மாவட்ட செயலாளர் வேல்முருகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவ பிரிவு மாநில செயலாளர் டாக்டர் பாபு, பொருளாளர் ரஞ்சித், துணைத் தலைவர்கள் அருண்குமார், சேகர், ரவிக்குமார், செயலாளர் தங்கவேல், சீனிவாசன், தெய்வேந்திரன் என பலர் கலந்து கொண்டனர்.
கரண்டி கொடுங்க, அவ்வளோதான். போதும். இருக்குது ரெண்டு ரெண்டு.
ஓகேண்ணா, நிறையா இருக்கு.
பாரத பிரதமர் வாழும் விவேகானந்தர் அவர்களின் 75வது பிறந்த நாள் உலகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது சமயம் கோவை பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக வடவள்ளி மண்டலில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மருதமலை முருகன் சன்னதியில் இன்று அதிகாலையில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. பாரத பிரதமர் 100 ஆண்டு காலத்திற்கு மேல் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கியத்துடன் அவர் வாழ்ந்து இந்த இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் வேண்டுமென நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் வந்து இன்று அவருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டோம். பாரத தலைவர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ அந்த முருகன் ஆசீர்வதிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தின் தலைவர் திரு ஜே ரமேஷ்குமார் அவர்கள் இன்று மாநகர் முழுவதிலும் நடக்க இருக்கும் மோடிஜி அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார். அது சமயம் வடவள்ளி மண்டலில் 12 மணி அளவில் அன்னதானம் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது மதியம். அதற்கும் அவர் வருகை தர உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு இரு வாரம் சேவா வாரம் என்ற நிகழ்ச்சியில் மரக்கன்றுகள் நடும் விழா, அன்னதான நிகழ்ச்சி, ஸ்வச் பாரத், புகைப்பட கண்காட்சி, இப்படி பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. இதற்கு மேல் மோடியின் தொழில் மகள் என்ற பெயரில் நமது பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களின் தலைமையில் கோவையில் வருகிற 20ஆம் தேதி கணபதியில் சுமார் 1500 பெண்களுக்கு அவர்களின் வீட்டில் இருந்தபடியே சுயதொழில் செய்வதற்குண்டான 1500 பூத்துகளிலும் இருந்து மகளிர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சுயமாக தொழில் செய்ய வழிவகுத்துள்ளது. ஆகையால் இந்த மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை நாங்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டம் வடவள்ளி மண்டல் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.